அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, புழல் காந்தி ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த மெயின் ரோட்டிலிருந்து ஐந்தாவது பிளாட் விற்பனை. 2700 ஸ்கொயர் ஃபீட், 40 அடி road, East facing, proper CMDA approval. விலை 4500 ரூபாய். லேண்ட்மார்க்காக மாதாவரம் தாசில்தார் ஆஃபீஸ் இங்குதான் உள்ளது. வாங்க, இந்த மெயின் ரோடு மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, புழல் காந்தி மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். ராயல் சூப்பர் மார்க்கெட் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகம், மாதாவரம் தாசில்தார் ஆஃபீஸ் என்ட்ரன்ஸில் நாம் இருக்கின்றோம். இந்த மெயின் ரோட்டுக்கு மிக அருகில் அருமையான இடம் விற்பனை. மெயின் ரோடு அனைத்தையும் பார்க்கலாம். இந்த நகர் பெயர் பாலாஜி நகர், அப்ரூவ்டு லேஅவுட். வாடிக்கையாளர்களே, இங்கு அனைத்து விதமான கடைகளும் உள்ளன. வாடிக்கையாளர்களே, இந்த மெயின் ரோட்டிலிருந்து மூணாவது பீஸ் இடம் விற்பனை. வாங்க, நேரடியாக பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, இங்கே பாருங்கள், கீழே பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ், கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கடைகள் உள்ளன. இந்த ரோடின் பெயர் புழல் காந்தி மெயின் ரோடு. இந்த ரோடு மிகப்பெரிய ரோடு. வாடிக்கையாளர்களே, இந்த ரோட்டில் மூணாவது இடம். இந்த இடம் ஃபஸ்ட்டு பீஸ் கார்னர் கடை மற்றும் வீடு கட்டுகிறார்கள். இந்த ரோட்டின் அளவு 40 அடி ரோடு.
வாடிக்கையாளர் இங்கேயும் இரண்டு கடை கட்டியிருக்கிறார்கள். சுற்றி உள்ள வீடு பாருங்கள், அனைத்தும் பெரிய பெரிய பில்டிங்காக உள்ளன. வாடிக்கையாளர், இந்த இடம் பிளாட் நம்பர் 1 என்று போட்டிருக்கிறது. இந்த இடம் அருகில் பார்க், அருகில் பார்க், மிகப்பெரிய பார்க். இந்த இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தின் முழு விபரம் 40 அடி road, east facing, CMDA approval உள்ள இடம். CMDA approval உள்ள இடம். 36 அடி ஃப்ரண்டேஜ், பின்புறம் 36 அடி, ரைட் சைடு 70 அடி நீளம், லெஃப்ட் சைடு 80 அடி நீளம். மொத்தம் 2700 ஸ்கொயர் ஃபீட். 2700 ஸ்கொயர் ஃபீட் உள்ள இடம். பர் ஸ்கொயர் ஃபீட் 4500 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மெயின் ரோடு, வாகனம் செல்கின்ற நீங்களே பாருங்கள். வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து இது சரியாக ஐந்தாவது பிளாட். வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து சுமார் சரியாக ஐந்தாவது பிளாட் மற்றும் நமது இடத்திற்கு அருகில் பார்க், பெரிய சைஸ் பார்க் பூங்கா உள்ளது. உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம். அனைத்து வசதியும் கொண்ட அருமையான இடம் புழல் காந்தி ரோடு. அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.